இந்த பதினாலு வீல் ஈச்சர் வண்டியில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலில் எப்படி கியர் இருக்குது பார்த்தீங்களா? இதுலேயும் சி கியர் இருக்குது. இதுலேயும் கிட்டத்தட்ட பத்து கியருங்க.
இந்த பட்டன் பார்த்தீங்கன்னா அழுத்தி விட்டோம்னா நம்ம ஒரு ஐம்பதில் போய் அதை அழுத்தி விட்டோம்னா அதே ஐம்பதில் அப்படியே ஐம்பது அது குறையாம போயிட்டு ஆட்டோமேட்டிக்காக போயிட்டே இருக்கும்.
இந்த பட்டன் வந்து அதே ஐம்பது குறைய போயிட்டே இருக்கும். அது பாட்டுக்கு போயிட்டே இருக்கும், போயிட்டே இருக்கும். நோட்டில் நோட்டில் ஆயிரும், நோட்டில் ஆயிரும்.
பிரேக் அடிச்சிங்கன்னா அப்படியே கம்மியாகிடுமா? அது ஆஃப் ஆகிடுமா பட்டனு? நோட்டில் ஆயிரும். பிரேக் அடித்தா நோட்டில் ஆயிரும்.
ம் பிரேக் அடிச்சா நோட்டில் ஆயிரும்.
இது ஒரு ஆப்ஷன் இருக்குது அதில். ம்
அதே மாதிரி மேட்டுக்கு அதே எக்ஸ்ட்ரா கொடுத்துக்கோ, இறக்கத்துக்கு அதே நோட்டில் ஆகிக்கும், குறைச்சிரும்.
பிஎஸ் ஃபோரு. ம் குறைச்சிக்கும்.
இன்ஜின் சவுண்டை.
ரெண்டாயிரத்தி என்ன மாடல் அது?
ரெண்டாயிரத்தி பதினெட்டு
ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஈச்சர் வண்டி. மூ மூணு எட்டு வருமா அது?
ரெண்டாயிரத்தி பதினேழுலேயே ஏர் ப்ளூ ஆயில்
மூணு எட்டு நாலு வரும் மைலேஜ்.
ஏர் ப்ளூ ஆயிலெல்லாம் கரெக்டாக இருந்து கரெக்டாக சைலன்சரெல்லாம் டூமெல்லாம் கரெக்டாக இருந்துச்சுன்னா நாலு நாள் குறையாத இருக்கும்.
ம் நாலு நாள்.
ஆமாம்.
டீசல் ரேட் குஜராத் சோட்டிலால் எவ்வளோ ரேட்டு? சோட்டிலான்றது ஒரு ஊர் பேர் அது. லிட்டர் ரேட்டு பார்த்தீங்கன்னா தொண்ணூறுரூவா முப்பத்தி ஏழு பைசா டீசல் அடிச்சுக்கிட்டு இருக்கிறோம்.
நவாப்பூர் வந்தாச்சுங்க. என்ன ரியாஜு, மகாராஷ்டிரா ஒரே பச்சை பசேன்னு தெரியுது.
வெறும் மலை.
மழை பெஞ்சதும் நல்ல பச்சை பசேன்னு ஆயிடுச்சாட்டாங்க. மகாராஷ்டிரா நவாப்பூர் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்தாச்சு. நான் சோன்காட்டில் தான் எழுவேன்னு நினச்சேன்.
அவரை நோயின்றீங்க ஐயா, போக முடியாது நீங்க பக்கத்துல.
ஐயோ, ஒரே கச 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 கசன்னு ஆகிட்டு இருக்குதுங்க. கூடிய சீக்கிரத்தில் இந்த பாலத்தெல்லாம் ஓப்பன் பண்ணிடுவாங்க ரியாஜு.
நல்லா இருக்கும். இந்த மேடெல்லாம் ஏறணும்னு அவசியமே இல்லை நமக்கு.
ஆ பாத்தியா, தேசி கோழி இது, நாட்டுக்கோழி.
வந்து வண்டி நிப்பாட்டு.
இருக்கிறாங்க எல்லாம் கிரவுண்ட்ல ஆயில் ஒழுகுது.
ஏ பக்கெட் வச்சுன்னு உட்காந்துக்கிறாங்களே கீழே.
பேப்பர் ரீல் ஆடுங்க பாவம்.
வண்டி ஏறலப்பா. இது ஏ கிரௌனே புடிங்கி போட்டுக்கிறாங்க.
நாலாவது கீழ எப்படி ஏறி தள்ளுது பாரு.
ஆல் டைம் ரிவேஸ் விட்ருவாங்க கரெக்டாக. சி கீர் பார்த்தீங்கன்னா கிராவ்லர் கீர்னு சொல்லி அதுக்கு பேர், கிரவுலர் கீரு. அது வந்து இழுவைக்காக பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர் ஸ்பீடில் இழுக்கும்னு சொல்லி கேள்விப்பட்டேனப்பா. நம்ம எங்கேயாவது ஒரு இடத்துல தானே அதை பயன்படுத்துகிறோம். தெரிஞ்சுக்கிட்டியா? கிராவ்லர் கீர் சி கீருக்கு பேர். மழை பெஞ்சிச்சுன்னா சாக்கடாயிருது. இப்போ இந்த பாலத்துக்கு
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சாகிரி காட்டுக்கு வந்தாச்சுங்க. சாகிரி காட்டுக்கு கீழே தான் போய்கிட்டு இருக்கிறோம். இப்போ அப்படியே நம்ம பயணிக்கலாம். மழை பார்த்தீங்கன்னா விடாமல்
நல்லா நீ அந்த செஞ்ச பாவக்காய்.
இப்போ தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுக்க வேண்டியதெல்லாம் கொடுத்துட்டு அப்படியே இந்த மலையை ரசிச்சுக்கிட்டு அப்படியே போய்கிட்டு இருக்கிறோம். நான் ஓட்டல வண்டி, ரியாஸ் தான் ஓட்டிகிட்டு இருக்கா. அப்படி மழை பார்த்தீங்கன்னா விடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பேஞ்சிக்கிட்டு இருக்குது. என்னத்தை பண்ணுறது, கொஞ்சம் வேகமாக பேஞ்சிருந்தா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. மெதுவாக பேஞ்சிக்கிட்டு என்ன தான் பண்ண முடியும். சரி நண்பர்களே, அப்படியே நம்ம காட்டுப்பகுதியில் பயணம் பண்ணுறது ஒரு இனிமையான தருணம். வாங்க அப்படியே பயணிக்கலாம்.
நண்பர்களே, டிராக்டரில் தண்ணி வந்து டியூப்பில் ரொப்புவாங்க பார்த்துருக்கீங்களா? அது பார்த்தீங்களா, அது வந்து இப்போ பஞ்சர் ஆயிடுச்சு என்னன்னு சொல்லி தெரியல, அதை அவுத்து விட்டுருக்காங்க. எப்படி அடிக்குது பார்த்தீங்களா? அந்த டயரில் இருக்கக்கூடிய தண்ணி தான். அந்த டிராக்டர் நிற்கி பார்த்தீங்களா, எப்படி அடிக்குது பார்த்தீங்களா? எவ்வளோ தூரத்துக்கு அந்த ப்ரெஷரில் அடிக்குது பாருங்கள். நான் இதை ஃபஸ்ட் டைம் இவ்வளோ தூரத்துக்கு அடிக்குது நான் பார்த்துருக்கேன். நீங்கள் இதுக்கு முன்னாடி பார்த்துருந்தீங்கன்னா இதில் எவ்வளோ தண்ணி பிடிக்க முடியும், இல்லை வேறு ஏதாவது தண்ணிக்கு பதிலாக காற்று பிடிச்சா நமக்கு ஹெவியாக இருக்குமா, இல்லை தண்ணி தான் பிடிக்கணுமான்னு சொல்லிட்டு மறக்காமல் சொல்லுங்கள். கர்நாடகாவுக்குள்ளே வந்தாச்சுங்க. மகாராஷ்டிரா முடிச்சுட்டு கர்நாடகாவுக்குள்ளே வந்தாச்சு. இப்போ எவ்வளோ நேரம்னா காலையில் ஒரு மூன்றரை மணி ஆகுது இப்போது. சரி, புறப்படுவோமா? நான் ஸ்டாப் போயிட்டே இருக்கலாம். திருச்சிக்கு பயணம் பண்ணுறோம், பறக்கிறோம். இங்கே பாருங்க, சரியான சண்டை. அங்கே பாருங்க, ஆளுக்கு ஒரு ஒரு பக்கம் எப்படி அடிச்சுக்கிறாங்க பாருங்க. எல்லா டயருமே பார்த்தீங்கன்னா உள்ள வெளியே போடணும். ஹொஸ்பேட் வந்தாச்சு. இல்லை மார்க் பண்ணியிருக்காங்களா, எல்லாமே உள்ள வெளியே போடணும். எங்க ராஜு இது டிஸ்க் கிராக் ஆயிருக்குன்னா? ஆஹா, எல்லா டயரும் மாற்றிட்டோம். அதுக்குள்ளே நம்ம பசிக்குது, போய் ஹோட்டலில் போய் சாப்பிட்டு வருவோம். மழை சரியாக பொழந்துருக்க மாட்டேங்குது ஹொஸ்பேட் கர்நாடகாவில். டிஸ்க் ஏதோ கிராக் ஆகிட்டு இருக்குதுன்னு சொல்லி சொன்னா அப்படி ரியாஸ் பாய் என்ன ஆகிட்டு இருக்கும்? ஆமாங்க, ஏங்க இந்த இங்கே பாருங்க, சொரண்டி இருக்காங்களா? லைட்டாக கிராக் ஆகிட்டுக்குது. தெரியுது தெரியுதுப்பா.
தெரியுமா?
டயர்லாம் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி போட்டுக்கிட்டு இந்த பழைய டயர்லாம் பார்த்தீங்கன்னா வண்டிக்கு மேலே ஏற்றி இருக்கிறோம். ஏற்றிக்கிட்டு சங்ககிரி கொண்டு போய் இதை இறக்கணும். எல்லாம் ஒரு எட்டு டயர் மேலே தூக்கி போட்டிருக்கோம். நாங்களே கட்டி இழுத்தோம். ரெண்டு பேர் மேலே ரெண்டு பேர் கீழேருந்து எடுத்து விட்டாங்க. எடுத்து கட்டி மேலே தூக்கி போட்டிருக்கோம். இது கயிறு போட்டு கட்டணும். பக்கத்தில் ஒரு வண்டி பார்த்தீங்கன்னா அந்த டியூப்லாம் கட் பண்ணி கட்டிக்கிட்டு இருக்கா அப்படி. அது ஒரு அவங்களுக்கு ஒரு சந்தோஷம். அதில் வண்டி முழுக்க இப்போ கட் கட்டுறதுக்காக ரெண்டு டியூப், ஒரு டியூப் வந்து பாதி கட் பண்ணி முடிச்சிட்டாரு, இன்னொரு டியூப் முழுசாக இருக்குது.
பா வண்டி நொறுங்கிடிக்குது.
ஒசூர் ஃபுல்லாக அந்த கர்நாடகா பார்டர் அத்திப்பள்ளியிலிருந்து இது ஃபுல்லாக இன்னும் எவ்வளோ தூரத்துக்கு இந்த மாதிரி வெட்டி வெட்டி போட்டு வச்சிருக்கானுங்கன்னு தெரியல.
பாதை முடிந்த பின்பும் இந்த உலகில் பயணம் முடிவதில்லையேன்னு நா. முத்துக்குமாரோட பாட்டு.
சங்ககிரி பார்த்தீங்கன்னா சங்ககிரி வந்தாச்சு. வந்து இப்போது டயரு டிஸ்க்லாம் ஒன்று கிராக்காக இருந்துச்சு, அங்கேயே பார்த்துருப்பீங்க. அந்த டிஸ்க் வந்து இப்போ மாற்றிக்கிட்டு ஒரு செட்டு டயர் மாற்றிக்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பழைய டயர் மேலே கட்டி கொண்டு வந்தோம்ல, அதெல்லாம் இறக்கி முடிஞ்சிச்சு. இப்போ அலைன்மெண்ட் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அலைன்மெண்ட் பார்த்து முடிஞ்சுமே பார்த்தீங்கன்னா இந்த இடையில நம்ம போகும்போது ஒருத்தரை சந்திச்சுட்டு போகணுமா, ஜல்லி ஏற்றிட்டு போகும்போது மாப்பிள்ளை பாருங்க இங்கே தான் இருக்கான். சங்ககிரியில் அவங்க வண்டியும் வேலை செஞ்சிட்டு இருக்காங்க. எல்லாம் ஒரே வேலையை முடிச்சுக்கிட்டு அப்புறம் நம்ம திருச்சி கிளம்பிடுவோம். இவங்க மாப்பிள்ளை பார்த்தீங்கன்னா எம்டி வண்டி லோடு ஏற்றுறது கிளம்பிடுவார். இன்னும் கொஞ்ச நேரம் இங்கே எல்லாம் உரையாடல் பேசிக்கிட்டு தான் இருப்போம். எத்தனை நாள் ஆச்சு வந்தீங்கண்ணே? மூணு நாள். மூணு நாளாக இங்கே தான் இருக்கார் சங்ககிரியில். எங்கடா டீ வந்துருச்சா? வாங்க நாட்டு சக்கரை டீ குடிக்கலாம்.
ஏதோ டீ குடிக்க வந்த இடத்துல
ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலாக இருக்குமோ?
டீ குடிக்க வந்த இடத்துல ஒரு காமெடி என்னன்னா, என்கிட்ட ஐநூறுரூவா தான் இருந்தது, சில்லறை இல்லை. ஐநூறுரூவா எடுத்து கொடுத்தேன். ஏப்பா சில்லறை இல்லைன்னா ஏன்பா நீங்களாம் டீ குடிக்க வரீங்க? சில்லறை இல்லைன்னா முதல்ல கேட்டுட்டு குடிச்சிருக்கணும்பா அப்படின்னாங்களா. அடப்பாயிங்களா, வச்சுக்கிட்டா நம்ம வரோம். ஆ சில்லறை கடைன்னா எப்படியும் அந்த கடையில் இல்லைன்னா பக்கத்து கடையில் வாங்கி தர போகிறோன்னா ஏதோ ஒன்று மாற்றி தர போகிறோம். பொசுக்குன்னு சில்லறை இருந்தால் குடிக்க வேண்டியது தானே அப்படின்ட்டாங்க பொசுக்குன்னு. அதே கொஞ்சம் சங்கடமாக போச்சு. சரி ஓகே, டீயை குடிச்சிட்டு அப்படியே நடந்து போயிட்டுருக்கிறேன். மாப்பிள்ளை பார்த்தீங்கன்னா நான் இதில் கொடுமை என்னென்னா வீடியோ ஆன் பண்ணாமலே பேசிகிட்டு இருந்தோம் பாருங்க. அதுதான் ஒரு சங்கடமான விஷயம். ஆன் ஆயிருச்சுன்னு சொல்லி நானும் ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு வந்துட்டேன். அப்புறம் பார்த்தா வீடியோ ஆனே ஆகலை. மேலே இருந்த கொண்டையை மறந்துட்டேனே அப்படின்ற மாதிரி. சரி வாங்க, டயர் வந்து மேலே ஏற்றணும். புது டயர் வந்து ரெண்டுத்தையும் மேலே ஏற்றணும், அலைன்மெண்ட்டில் இருக்குது. அப்புறம் டிஸ்க் ஒன்று அதையும் ஏற்றணும், ஏன்னா டிஸ்க்கு கிராக் ஆகிட்டு இருக்கு இல்லையா. இது எல்லாத்தையும் தூக்கி போட்டுக்கிட்டு அடுத்து நேராக பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக மெக்கானிக் கடைக்கு, மெக்கானிக் பட்டறைக்கு போய் தாங்க வண்டி வேலை செஞ்சுக்கிட்டு தான் புறப்பட போகிறோம். வண்டி ரிவேஸ் எடுப்பாங்கன்னு அலைன்மெண்ட் முடிய போகுது. நம்ம இது போல் எங்கேயா வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம்னா அந்த சமயத்தில் தான் ஃபோன் வரும். டிஸ்க்கும் மேலே ஏற்றியாச்சு, டயரும் மேலே தூக்கி போட்டாச்சு. புறப்படுவோமா? ரைட்டில் கட் பண்ணி விட்டு போட்டோம் பின்னாடி. சில சில பேர் வந்து டிரைவருங்க நம்ம சொல்கிற பக்கம் வரவே மாட்டாங்க.
அதில் முருகேசன்
நீ ஒரு இருபது வாட்டி முப்பது வாட்டி சொன்னா கூட வரவே மாட்டாங்க. நான் வர வழியில் தான் வருவேன் அப்படின்னுவாங்க. ஏப்பா நான் என் பக்கம் இடம் இருக்குதுன்னு நான் சொன்னா கூட கேட்க மாட்டாங்க. ரைட் நவுத்து எப்படி
ஏடா செல்ஃப் மோட்டார் சுத்துது?
அப்படிதான் வண்டி எல்லாம் பண்ணலாம். ஏய் இஸ்கு, இந்த வண்டியில என்ன உடஞ்சாலும் புது புதுசா வந்துரும்பா, பழசு எதுவுமே வராது, எல்லாம் புதுசு தான் வந்துடும்.
அப்பா இந்த ஒர்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா போகலாம் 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 போகலாம்.
டூ வீலர் வருது, போ போ வந்து வாங்க அந்த பக்கம்.
ரைட்டில் அணைச்சிக்க தான். இன்னும் கொஞ்சம் ஒர்க் இருக்குது. அவ்வளோதான்.
மறுபடியும் அலைன்மெண்ட்டுக்கு வரணும்.
மறுபடியும் அலைன்மெண்ட் வரணும். ஏன்னா அது நெட்டு லூஸ் பண்ண முடியலன்னா என்ட்ரு ஆடுது.
ஆமா
என்ட்ரு ஆடுது பார்த்தீங்கன்னா அது ரொம்ப நாள் ஆச்சு கழட்டின்றதுனால ஃபுல் டைட்டில் இருக்க மாட்டேங்குது, கழட்ட முடியல. அதான் போய்கிட்டு இருக்கிறோம். டிஸ்க்கு தூக்கி உள்ளே வச்சாச்சு, அதனால தான் உட்காந்துருக்கேன். இன்னும் டயர் மாற்றணும். இன்னைக்கு எப்படியும் சாயந்தரம் ஆகிடுமா?
ஆ
ஆ இன்னைக்கு சாயந்தரம் ஆகிடுங்க. திருச்சி எத்தனை மணிக்கு? நைட்டில் தான் போய் போவோம்னு நினைக்கிறேன் ஸ்பாட்டுக்கு.
விடிய காத்தால போவோம்.
விடிய காலையில் திருச்சி போகிற மாதிரி நம்ம கொடுத்த லொக்கேஷனுக்கு போயிடுவோம்.
ஒரு அமுத்து அமுத்து போட்டோம். நம்ம ஊர்
பட்டறைக்கு வந்தாச்சுங்க. பட்டறையில் வேலை செய்கிறதுக்கா போகலாம்பா.
ஹாஸ்பிட்டலுக்கு நம்ம வண்டி வேலை செய்கிறதுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு வந்தோம்னாலே அந்த சத்தம் கித்தம் எதுவுமே வராது.
கொடுக்காதீங்க அவங்ககிட்ட.
இப்போ அந்த சத்தம் வரவே இல்லை எதுவுமே. சரி, டயர் புது டயர் கீழே இறக்கி போட்டு அவங்க ஃபிட் பண்ணிட்டோம். பட்டறைக்கு வந்துட்டா நம்ம ஆளுங்க ஒன்று செய்வாங்க, என்ன தெரியுமா?
என்ன அது?
இப்படி விருக்கு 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 விருக்குன்னு ஒரு இருபது ரவுண்டு வண்டி அடிப்பாங்க. இருபது ரவுண்டு நடந்துக்கிட்டே இருக்கணும். இப்படி ஒரு ரவுண்டு பார்த்துட்டு தான் வந்திருப்பாங்க.
இங்கேயே டயர் அடிச்சிருக்கு. இங்கே வேறு அடிச்சிருக்கு.
ஆ,
ராஜ் விட்டுங்களா? இன்னும் கலர்
இந்த ராட்சூட் பார்த்தீங்கன்னா போயிடுச்சு, இதுதான் மாற்றிக்கிட்டு இருக்காங்க. எலக்ட்ரிஷியன் செக்கிங், எல்லா லைட்டுங்களும் ஒயருங்களும் அங்கங்கே விட்டுருக்குது, எல்லாத்தையும் செக் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒரு லைட் ஒன்று பீஸ் போயிடுச்சு, அதெல்லாம் மாற்றணும். ராஜெட் ஒன்று மாற்றட்டும். சங்கிரி வந்துட்டாலே இந்த வீல் போல்டு கழட்டுற மிஷின் சவுண்டு காதில் ஒழிச்சிக்கிட்டே இருக்கும். இதுதான் கழட்டிக்கிட்டு டயர் கழட்டிக்கிட்டு இருக்காங்க, டயர் மாற்றுறதுக்கு. ஒரு வீல் கழட்டியாச்சு. ஏதாவது கிராக் இருக்குதான்னு கூட பார்த்துக்கணும், செக் பண்ணிக்கணும். எதுவும் கிராக் இல்லை. அந்த பக்கம் இதுதான் இப்போ கழட்டி கொண்டு போனது ராச்சுட்டு. இதில் ஏதாவது கிராக் இருக்குதான்னு பார்ப்போம். வீல் போல்ட்டு அட இதுலேயும் எதுவும் இல்லை. எங்கேயாவது இருக்கும் பாரு கூலண்ட் ஆயில். எம்ஆர்பின்னு மட்டும் போட்டிருப்பாங்க, இருபது லிட்ரு. ரேட் இல்லை, கேட்டு விடு, ஊற்றணும்.
சோசியம் இல்லை
எங்கே துற பார்க்கலாம், எப்படி லைட் இது நல்லா தெளிவாக தெரியுமா? அது போட்டால்
தெரியும். இது இந்த இந்த வண்டி சாமான் பூரா இங்கே விட்டுருவாங்க.
ஏன் கலர் கலராக இருக்குது அதில்? ஃபைபர் வாங்கினான்ட்டியா?
நிஜமாவே இது ஒயிட் லைட்டுவா?
ஒயிட் பாய் இது நிஜமாவே புது வண்டி. எங்க
எவ்வளோ அந்த கூலண்ட் ஆயில்?
நாலாயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா, இருபத்தி மூணு லிட்ரு.
நாலாயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா.
ரெண்டு டைப்பும் இருக்குது தானே அதில்?
ம் இருக்குது.
ஹெட்லைட்டு பார்த்தீங்கன்னா இதில் போட் ஆ சரி, லெஃப்ட் ஓடிக்கணுங்களா?
மேலே ஏறணும், மேலே ஏறி வண்டி ஸ்டார்ட் பண்ணி இதில் அந்த பக்கம்
ரைட்லேயே லெஃப்ட்லையா?
மேலே ஏறணும் நான் சொல்கிறேன்.
சரி.
ஒரு அப்படியே ஒரு நான் இந்த பக்கம் இருக்கிறேன். சரி, எனக்கு பாடி பில்டருக்குள்ளே நிற்கிறீங்களா வண்டி? அந்த பெயிண்ட் அடிப்பாங்களா அங்கேங்களா? ஆமாம், ஒரு ரூம் மாதிரி ஒன்று இருக்குமே, அந்த விநாயகான்னு ஒரு வண்டி இருந்துச்சு, அந்த வண்டிங்களா? சரி, ஓகே ஓகேண்ணா. ஆ சரி, வண்டிட்டு வர சொல்லிடுங்க, வந்துடுறேன்.
ஏங்கப்பா இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது. நாலு மூணு பரோட்டா, ஒரு ஆஃப் பாயிலு, ஒரு தோசை சாப்பிட்டதுமே அப்படியே இப்போ தான் அப்படியே தூக்கமாக வருது. அந்த வெயிலுக்கு அதுக்கும் தூக்கமாக வருது. மாப்பிள்ளைக்கு இப்பயே தூக்கம் வர மாதிரி இருக்குது. அப்படியே சாப்பிட்டு முடிச்சாச்சுங்க. இப்போ வண்டிக்கிட்டு போயிட்டு வண்டி வேலை வந்து இன்னும் முடியல, இன்னும் கொஞ்ச நேரம் ஆகும்னு நினைக்கிறேன். ஏதோளுக்கு அது வரைக்கும் என்ன பண்ணுறேன்னா போய் ஓய்வு எடு, அவ்வளோதான். சரியா?